சிஸ்டர், என்னோட ரெண்டு பிக்மெண்டேஷன், ரெண்டு சைட்லையும் ஃபேஸில் பிக்மெண்டேஷன் இருக்கும். நான் உங்கள் ப்ராடக்ட் யூஸ் பண்ண ஆரம்பிச்சு ஒரு 20 டேஸ் கிட்ட பக்கம் ஆயிடுச்சு. நான் டெய்லியுமே ஒரு பேக், ரெண்டு பேக் போடுவேன். காலையில் ஒரு பேக், ஈவினிங் ஒரு பேக் போடுவேன். ஸ்கின் பவுடர், கொலாஜன் பவுடர், அப்புறம் பொரி பொரி பவுடர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குங்குமாதி ஆயில், அதுக்கப்புறம் பிரைட்னிங் ஃபேஷியல் பவுடர் இருக்குல்ல அது, ஸ்க்ரப் ஃபேஷியல் எல்லாமே 4 டேஸ் ஒன்ஸ் ஃபேஷியல் எல்லாமே பண்ணுவேன். ரெண்டு சிக்ஸ் கிட்டையும் அந்த பிக்மெண்டேஷன் போயிடுச்சு. ஸ்கின் வந்து போர்ஸ் வந்து க்ளோஸ் ஆன மாதிரி நான் டைட்டாக இருக்குது. இப்போ நல்லா டிஃப்ரென்ஸ் இருக்குது சிஸ்டர். எனக்கு கிளியர் ஸ்கின் நான் இதே யூஸ் பண்ணிட்டு இருந்தால் இன்னொரு 2 மந்த்ஸில் கிளியர் ஸ்கின் வந்து என்னால் அச்சீவ் பண்ண முடியும். ரொம்ப thanks sister. சூப்பராக இருக்கும் உங்கள் ப்ராடக்ட் எல்லாமே சூப்பராக.
நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணுறோன்னே தெரியாமல் நல்லது நினச்சி பண்ணிகிட்ருக்க ஒரு பெரிய ஸ்கின் கேர் மிஸ்டேக். ப்ளஸ் இப்போ நான் சொல்கிற ஸ்கின் கேர் டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களாலே நம்ப முடியாத அளவுக்கு வேறு லெவலில் ஒரு சேஞ்சஸ் வந்து நம்மளோட ஸ்கின்ல பார்க்க முடியும்.
Kamali Naturals உங்களோட ஸ்கின் கேர் அண்ட் ஹேர் கேருக்கு ஒரு ஹோம்மேடு சொல்யூஷன் தான் இந்த Kamali Naturals product. Bath powder, brightening facial powder, glowing powder, green oil, red oil, oily skin powder, dandruff, itching, hair fall, fast hair growth, hair regrowth, anti ageing, wrinkles, oily skin, extremely oily skin, pimples, pimples mark, black spot, இப்படி ஏகப்பட்ட ப்ராப்ளமுக்கு ஒரு சொல்யூஷன் தான் இந்த Kamali Naturals homemade products. எப்போதுமே நான் சொல்கிறது தான், ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்து மிஸ்டேக் நான் சொல்லிடுறேன். நிறைய பேர் வந்து ஃபேஸ் பேக்ஸ், இப்போ கமல் நேச்சுரல்ஸ்லேயே நிறைய different type of face packs வந்து இருக்கும். அதாவது skin colour booster, clear skin powder, ஒன்று ஒன்றுக்கும் அதை பேரை வச்சே நீங்கள் வந்து கெஸ் பண்ணுற மாதிரி தான் அந்த ஃபேஸ் பேக் இருக்கும். எது எதுக்கு வந்து எது எது யூஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரி ஆயிலி ஸ்கின் தனியாக, ட்ரை ஸ்கின் தனியாக, அந்த மாதிரி தான் நம்மளோட கிட், ஸ்கின் கேர் கிட் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம் இல்லையா. ஒரு பேசிக் கிட்டு வாங்குறவங்களே ஒரு 2 ஃபேஸ் பேக், நான் வந்து ஒரு க்ளோவிங் பவுடர், ஒரு ஸ்கின் கலர் பூஸ்டர் ரெண்டுமே வாங்குறேன், ரெண்டுமே நான் கண்டினியூவாக போட்டுட்ருக்கேன் அப்படின்னாலுமே நம்ம பண்ணுற பெரிய மிஸ்டேக்ஸ் என்னென்னா செலெக்ஷன் தான். அதாவது நிறைய பேர் வந்து ரேண்டமாக ஃபேஸ் பேக் போடுறது. இப்போ இன்றைக்கி வந்துட்டு டெய்லியும் ரேண்டமாக ஏதோ ஒரு ஃபேஸ் பேக் எடுத்து நம்ம ஃபேஸ் பேக்குன்னு போடணும், போட்டால் ஸ்கின் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் பண்ணிட்டு போடுறது, அதுதான் நம்ம பண்ணுற பெரிய மிஸ்டேக். ரெகுலராக என்ன மாதிரி ஒரு சேஞ்சஸ் இருக்குமோ அதுதான் ரெகுலராகவே உங்களோட ஸ்கின் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து தெரியணும், நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து இருக்கணும்னா ஃபஸ்ட்டு நம்ம செலெக்ஷனை வந்து பார்க்கணும். என்னென்னா இப்போ எல்லா நாளுமே ஒரே மாதிரியான ஃபேஸ் பேக் வந்து நம்மளுக்கு தேவைப்படாது. இப்போ என்னோடய ஸ்கின் வந்து இன்றைக்கி டல்லாக இருக்குது, ஒரு மாதிரி டயர்டாக டல்லாக பார்க்கவே வந்து ரொம்ப டல்லாக இருக்குது அப்படின்னா கமல் நேச்சுரல்ஸ்லேருந்து எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஸ்டே ஃப்ரெஷ் பவுடர் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அந்த டைமில் நான் வந்து பிக் பண்ண வேண்டியது ஸ்டே ஃப்ரெஷ் பவுடர். அந்த பேக் போட்டால் தான் ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த ஸ்கின் வந்து டேன் ஆகிடுச்சு, நான் வெயிலில் போயிட்டு வந்தேன், ஸ்கின் வந்து நல்லா டேனாக இருக்குது அப்படின்னா அப்போ நம்ம சூஸ் பண்ண வேண்டியது ஃபஸ்ட்டு ஒரு க்ளீனப் ப்ரோட்டீன். கண்டிப்பாக ஒரு க்ளீனப் ப்ரோட்டீன் பேசிக் உங்கள் ஸ்கின் டைப்க்கு எப்போதும் எப்படி பண்ணுவீங்களோ அதே மாதிரி ஒரு clean up protein plus tan removal powder கண்டிப்பாக நெசசரி. இது போட்டால் அந்த அந்த டைமில் உங்களுக்கு வந்து டேன் நல்லாவே ரிமூவ் பண்ணி கொடுத்து நல்ல ஒரு பிரைட்னஸ், ஒரு க்ளோவிங் வந்து கிடைக்கும். ஸ்கின் வந்து ஒரு க்ளோவே இல்லாமல் இருக்குது, பிரைட்டாக இருக்குது, பட் நம்மளுக்கு பார்க்கும்போது தெரியும் பிரைட் மட்டும்தான் இருக்கும், ஒரு க்ளோ இருக்காது ஸ்கின்ல, ஒரு ஷைன் இருக்காது. எப்படி சொல்லுவோம், டீஹைட்ரேஷனாக ஸ்கின் இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருந்துச்சுன்னா, அது மாதிரி ட்ரையாக இருந்துச்சுன்னா, பனிக்காலத்துலலாம் ஒரு மாதிரி ட்ரையாக இருக்கிற மாதிரியே இருக்கும் நம்மளுக்கு. பனிக்காலத்துலேயுமே டீஹைட்ரேட்டடாக இருக்க மாதிரி இருக்கும் ஸ்கின். அந்த டைமில் glowing powder, skin 16 twinkle tone powder, premium shine இதெல்லாம் போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரிங்கிள்ஸ்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும், லைன்ஸ்லாம் அப்படியே தெரியும். அந்த டைம்லலாம் இப்போ நான் சொன்ன பேக் போட்டால், காய்ச்சின பாலில் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம செலக்டடாக தான் வந்து அந்த டைமில் நம்மளுக்கு என்ன தேவை அப்படிங்கிற மாதிரி யூஸ் பண்ணணும். அண்ட் கிளியர் ஸ்கின் பவுடர், ஒரு சில பவுடர்ஸ் எல்லாமே கண்டிப்பாக வாரத்தில் 3 நாள் யூஸ் பண்ணுறது பெஸ்ட். ஏன்னா அதில் நிறைய நீமோட குட்னஸ் வந்து இருக்கிறதுனால அதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஆன்டி ஃபங்கலாக வந்து யூஸ் ஆகும். ஸோ ஸ்கின்ல வந்து ப்ராப்ளம்ஸ் வராமல், அந்த டாட்ஸு, டார்க் ஸ்பாட்ஸு, மங்கு இதெல்லாம் இல்லாமல் நம்மளை பார்த்துக்கிறதுக்குமே கிளியர் ஸ்கின் பவுடர் இந்த மாதிரி பவுடர்ஸ் எல்லாமே ஒரு வாரத்தில் 3 நாள்னாவது நம்ம போடணும். அதுக்கான அன்னைக்கு என்ன தேவையோ அதை போட்டுட்டு அதை அடிஷ்னலாக நம்ம போடுறது தான் பெஸ்ட்டு. நம்ம பண்ணுற ரெகுலர் ரொட்டீன் இல்லாமல் அன்னைக்கு நம்மளோட ஸ்கின் வந்து எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் ஃபேஸ் பேக் வந்து செலக்ட் பண்ணி போடணும். அப்போ தான் வந்து ஒரு சூப்பரான ரிசல்ட் வந்து நம்ம பார்க்க முடியும். அடுத்தடுத்த இப்போ day by day skin tone வந்து லைட்டன் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, லைட்டன் ஆகணும். நம்ம ரெகுலர் ரொட்டீன் இப்போ ஃபஸ்ட் எடுத்தோன்னே ஒரு ரொட்டீன் கொடுக்குறோம், அப்போ வந்து ஸ்கின் வந்து க்ளீனப் ரொட்டீன் கொடுத்து ஒரு பிரைட்டனிங் வந்து கிடைச்சிருது. ஸோ அதை மட்டுமே நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காம அடுத்தடுத்து நம்மளோட ஸ்கின் வந்து நல்லா க்ளோவாக இருக்கணும், ஷைனிங்காக இருக்கணும், தென் கிளியராக இருக்கணும். Day by day skin tone lighten ஆகணும்னு நினச்சா அடுத்தடுத்த மெயின்டெனன்ஸ் வந்து இப்படி தான் நம்ம பண்ணணும். அன்னைக்கு நம்ம ஸ்கின் எந்த மாதிரி இருக்கோ அதுக்கு தேவையான ஃபேஸ் பேக் செலக்ட் பண்ணி போட்டுட்டு அண்ட் ரெகுலராக என்ன நீங்கள் ஆட் பண்ணணுமோ அதை ஆட் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு நாளைக்கு 2 டைம்ஸ் போடலாமா, 3 டைம்ஸ் போடலாம், தாராளமாக போடலாம். ஓவர் ட்ரை பண்ணாமல், ஸ்கின்னை பிடிச்சி இழுக்காமல், ஸ்கின்னை இரிட்டேட் பண்ணாமல் நீங்கள் தாராளமாக போடலாம். ஏன்னா 3 டைம்ஸ் 4 டைம்ஸ் வரைக்கும் ஒரு சோப்பு போடலாம் அப்படிங்கும்போது ஒரு ஃபேஸ் பேக் போடுறதுல தப்பே கிடையாது. ஓவர் ட்ரை பண்ணாமல் சூப்பராக போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு டீப் க்ளீனிங்கும் வந்து கிடைக்கும். அதே மாதிரி தான் ஆயில் ரொட்டீனுமே எல்லா டைம்லேயுமே ஒரே மாதிரி ஆயில்ஸ் வந்து நம்மளுக்கு தேவைப்படாது. குக்கும்பர் ஆயில் வந்து டேன் ரிமூவ் பண்ணும், ஏபிசி ஆயில் வந்து கலர் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு ரெகுலராக யூஸ் பண்ணும்போது ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி ஒவ்வொரு ஆயில்லையுமே ஒரு ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. கேர்லி க்ளோ நல்ல ஒரு ஷைன் க்ளோ கொடுக்கும், ஒயின் ஆயில் நல்ல ஒரு க்ளோவிங்கும் பிரைட்டனிங் கொடுக்கும். ஸோ அந்தந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி அன்னைக்கு உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி போட்டுக்கிட்டா சூப்பராக இருக்கும். ஸோ டேன் ஆகும்போது, டல்லாக இருக்கும்போது, டீஹைட்ரேட்டாக இருக்கும்போது, ட்ரையாக இருக்கும்போது, ஸ்கின் ரஃப்பாக இருக்கும்போதுன்னு அதுக்கேற்ற மாதிரி ஸ்கின் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் வந்துட்டு ஸ்கின் கேர் ரொட்டீன் சூஸ் பண்ணணும், ஃபேஸ் பேக் சூஸ் பண்ணணும், க்ளீனப் ரொட்டீன் சூஸ் பண்ணணும். ஸோ இப்படி நீங்கள் ரேண்டமாக போடாமல் இந்த மாதிரி செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும் ஸ்கின். நான் சொன்ன மிஸ்டேக்ஸும் இதுதான். இதனால தான் பெரிய சேஞ்சஸ் எதுவுமே பார்க்க முடியாமல் ஒரு பிரைட்னஸோடய அப்படியே இருக்கும்.
ஸோ மிஸ்டேக்ஸும் இதுதான். நீங்கள் மாற்றிக்கிட்டால் சூப்பராக வேறு லெவலில் சேஞ்சஸ் இருக்கும்னு சொன்ன ஸ்கின் கேர் டிப்ஸும் இதுதான்.
இப்போ இருக்க வெதர் வந்து பனியும் இருக்குது, அதே மாதிரி டே டைமில் நல்ல வெயிலும் இருக்குது. இந்த வெதருக்கு ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். ஸ்கின் 16 ட்விங்கிள் டோன் பவுடர் செம்ம கிளாஸியாக போட்ட உடனே ஒரு ஷைனிங், ஒரு க்ளோவிங் கொடுக்கக்கூடிய பவுடர். இது கூட ஃபேஸ் வாஷ் பவுடர். இது நார்மல் டு ஆயிலி ஸ்கின்னுக்கான ஃபேஸ் வாஷ் பவுடர். நல்ல ஒரு டீப் க்ளீனிங்காக இதை ஆட் பண்ணுறேன். ஒரு ஸ்பூன் ஸ்கின் 16 பவுடருக்கு 1/4 ஸ்பூன் மட்டும் ஃபேஸ் வாஷ் பவுடர் ஆட் பண்ணி நான் காய்ச்சின பாலில் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸ்கின் வந்து டல்லாக ஒரு மாதிரி டயர்டாக ஒரு க்ளோவே இல்லாமல் இருக்கும்போது செம்மையாக ஒர்க் ஆகிற ஃபேஸ் பேக் இது. ஃபேஸ் வாஷ் பண்ணியிருக்கேன் ரெட் ஒயின் கிரேப் சோப் வச்சு. பாருங்கள், என்னோடய ஃபேஸ் வந்து நல்லா ஒரு பிரைட்டாக இருக்குது. ரெகுலர் மெயின்டெனன்ஸ் கொடுத்துட்டே இருக்குதுனால. ஆனால் ஒரு க்ளோ இல்லை பார்த்தீங்களா. இந்த ஃபேஸ் பேக் போட்டதுக்கப்புறம் ஸ்கின் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஜஸ்ட் ஒன் வாஷில் எந்த அளவுக்கு ஒரு சேஞ்சஸ் இருக்குன்னு பாருங்கள். ஸ்கின்ல வந்து நல்லா மேல் நோக்கி அப்ளை பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு மசாஜ் வந்து கொடுத்துக்கோங்க. நான் எப்படி மிக்ஸ் பண்ணியிருந்தேனோ அந்த டெக்ஸ்சருக்கே வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப திக்காக இல்லாமல் ரொம்ப லூஸாக இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருக்கும் மசாஜ் பண்ணுறதுக்கு. கண்ணை சுற்றி, லிப்ஸு சுற்றி, லிப்ஸில், அது மாதிரி நெக்கில் எல்லா இடத்துலையும் போட்டுக்கோங்க. நல்ல ஒரு திக்கான லேயராக நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இது வந்து எல்லா ஸ்கின் டைப்புக்கும் சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக். ஃபஸ்ட்டு வந்து டீப் க்ளீனிங் பண்ணி கொடுக்கும். ஸோ அந்த பிரைட்னஸோடு சேர்ந்து ஸ்கின் நல்ல க்ளோ அண்ட் ஷைனிங் வந்து கிடைக்கும். பார்த்தீங்களா இதோட பேக்கோட டெக்ஸ்சரை அவ்வளோ ஸ்மூத்தாக சாஃப்டாக ஷைனிங்காக இருக்கும். ஸோ பாருங்கள், இது வந்து அப்படியே ஃபேனுக்குள்ளே விடாதீங்க, நார்மலாகவே ஃப்ரீயாக விட்டுருங்க. ஒரு 10 to 15 minutes ஆகும் இது ட்ரை ஆகுறது, உங்களோட ஸ்கின் டைப் பொறுத்து. நார்மல் வாட்டரில் நான் வாஷ் பண்ணியிருக்கேன். வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஸ்கின்ல இருக்க க்ளோவிங்கும் ஷைனிங்கும் பாருங்கள். ஸோ பிஃபோர் என்னோடய ஸ்கின் பிரைட்டாக தான் இருந்தது. பட் இந்தளவுக்கு ஒரு க்ளோ ஒரு ஷைன் வந்து இல்லை. ஸோ அந்தளவுக்கு ஒரு க்ளோவும் ஷைனிங்கும் இப்போ வந்து ஆட் ஆகிருக்கு. ஸோ இப்போ தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்மளுக்கு வந்து எந்த மாதிரியான ஒரு பேக் வந்து அன்னைக்கு வந்து நம்ம பிக் பண்ணணும், அதை சரியான பேக்காக பிக் பண்ணி போட்டோம் அப்படின்னா சூப்பரான சேஞ்சஸ் வந்து பார்க்க முடியும். ஆல்ரெடி என்னோடய ஸ்கின் வந்து பிரைட்டாக தான் இருந்தது.
ஆல்ரெடி
எனக்கு தேவைப்பட்டது நல்ல ஒரு க்ளோவும் ஷைனும். ஸோ அதுக்காக இந்த பேக் சூஸ் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ ஸ்கின்ல எந்த அளவுக்கு ஒரு க்ளோவும் ஒரு ஷைனிங்கும் பார்க்குறதுக்கு எவ்வளோ கிளாஸி லுக்காக தெரியுது பாருங்கள்.
இது நீங்கள்
பர்ச்சேஸ் பண்ணுறதுனாலும் இது வரைக்கும் கமல் நேச்சுரல்ஸில் வேறு எந்த ப்ராடக்ட் ட்ரை பண்ணல அப்படின்னா ஒன் பை ஒன்னாக கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் டீட்டெயில்ஸ் பின் பண்ணியிருக்கேன்.